Welcome back to my channel. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி கேரளாவோட ஸ்பெஷலான ஒரு ஸ்நாக்ஸு. இது வந்து பழம்பொரின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் நிறைய சாப்பிட்ருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக இதை ரெடி பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். பழம்பொரிக்கு தேவையானது ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் மைதா போட்டுக்கோங்க. நான் சொல்கிறது ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. ஒரு கப் மைதா, அரை கப் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போடுறதுனால எண்ணெய் குடிக்காது. கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இதில் டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம வெல்லம் போடக்கூடாது, சுகர் தான் போடணும். சுகர் வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. இனிப்பு கம்மியாக பிடிச்சா இனிப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. நான் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் நீங்கள் வந்து சோடாப்பு போடுவாங்க. சோடாப்பு வந்து வயிறுக்கு ரொம்ப நல்லது கிடையாது. அதனால நான் ஈனோ ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கேன். அரிசி மாவு போட்டிருக்கிறதுனாலே இது நல்லா மொர மொரன்னு வரும். ஆனால் அது கூட ஈனம் போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பச்சி மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஃபர்ஸ்டே நிறைய ஊற்றுனீங்கன்னா தண்ணி ஜாஸ்தியாகிடுச்சுன்னா அப்புறம் மாவு போட வேண்டியது வரும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இதில் லம்ஸ், அதாவது கட்டி எதுவுமே இல்லாமல் பண்ணுங்க. கட்டி இருந்துச்சு அப்படின்னா ஒரு விஸ்கை வச்சு நல்லா அடிச்சு விட்டீங்கன்னா கட்டிலாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு நாலு இல்லை மூணு வாழைப்பழம், உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கீங்களோ ஒரு ஆளுக்கு ஒன்று கணக்குக்கு நீங்கள் எடுத்துக்கணும். வாழைப்பழத்தை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நடுவில் ஒரு கட்டு, அதாவது வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு அதில் நடு வாழைப்பழம் நீளமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிக்காங்க. இது நேந்திரம் பழம் மட்டும்தான் எடுக்கணும், நீங்கள் வேற எந்த பழமும் எடுக்கக்கூடாது. மற்ற பழத்தில் பண்ணும்போது அது நல்லா இருக்காது. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் கட் பண்ணி வச்சிருக்க அந்த பழங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முக்கிட்டு, அதாவது எல்லா இடமும் கோட்டாகணும், கோட்டாகிற மாதிரி பண்ணிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா அந்த எண்ணெயில் போட்டுருங்க. நீங்கள் எண்ணெய் எந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கீங்களோ அந்த பாத்திரத்தில் எவ்வளவு எண்ணெய் எவ்வளவு பழம் போட முடியுமோ அவ்வளோ பழத்தையும் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். நீங்கள் டக்கு டக்குன்னு ஆகணும்னா உள்ள பழம் வேகாது. அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் பொறுத்துட்டு அது நல்லா உப்பி மேலே வரும். மேலே வந்ததும் அதை வந்து மாற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி விட்டு வேகும்போது அது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாற்றி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா உப்பி மேலே மிதந்துட்டு இருக்கு. இப்போ இதை வந்து மாற்றி விடும்போது நமக்கு ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடும். அதாவது போட்ட கீழ் பக்கமும் மேல் பக்கம் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி வேகணும். அதுக்காக தான் மாற்றி விடுறோம். இதே மாதிரி ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் ஒரு வாட்டி நம்ம எண்ணெயில போட்டு அந்த பழம்பொரி பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே பொரிஞ்சிருச்சு. ஒரு மாவு கலந்து நீங்க இது சுட்டு எடுக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளதான் ஆகும். அதுக்கு மேல டைம் தேவைப்படாது. திடீர்னு யாராவது வீட்டுக்கு வந்தாங்க, பழம் இருக்குது, மைதா மாவு இருக்குதுன்னா நீங்க டக்குன்னு இந்த பழம்பொரி செஞ்சு கொடுத்துடலாம். வந்தவங்களுக்கும் ஒரு ஃபில்லிங்கா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதுல பழம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுல சுகர் மட்டும் நீங்க பார்த்து சேர்த்துக்காங்க. இது வெல்லம் போட்டு பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆனா வெல்லம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். நார்மலா பழம் பொரி இப்படிதான் பண்ணுவாங்க. அதனால நம்ம இப்படி பண்ணியிருக்கோம். வெல்லம் போட்டு நான் இன்னொரு வாட்டி பண்ணி காட்டுறேன். அந்த வீடியோவும் நான் போடுறேன், அப்பவும் நீங்க பாத்துக்கோங்க. இப்போ இந்த பழம்பொரி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பழம்பொரி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை பிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உள்ள உள்ள பழம் நல்லா வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு அது ஒரு வித்தியாசமான, நார்மலாக பச்சையாக சாப்பிட்றத விட ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மாவு நமக்கு கொஞ்சம் மீதி வந்துடும். அதை என்னடா பண்ண வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா வேஸ்டே பண்ண வேண்டாம். அதில் கொஞ்சம் எள்ளும் கசகசா, அதுக்கப்புறம் ஒரு பழத்தை வந்து நல்லா மசிச்சு போட்டுடணும். மசிச்சு போட்டுட்டு நீங்கள் போண்டா மாதிரி சுட்டு எடுத்தீங்கன்னா அந்த பழம் பொரியோட ஒரு போண்டாவும் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ரெண்டுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அதிரசத்தோட டேஸ்ட் இது கொடுக்கும். ஆனால் மாவு வந்து நம்ம கொஞ்சம் மைதா போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ரப்பர் மாதிரி தெரியும். மற்றபடி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட பழம்பொரியும் போண்டாவும் ரெடி. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க. நன்றி.